நம்மளுடைய பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சரி இந்த கஷ்டம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குது, பணம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது, கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த பதிவு உங்களுக்காக தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகணும், பண தட்டுப்பாடு இருக்கக்கூடாது அப்படின்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி வருமானமே வரதுக்கு தடைகள் இருக்குது, எங்ககிட்ட பணம் சேரவே மாட்டுது அப்படின்னாலும் நீங்கள் இதை கண்டிப்பாக தினம்தோறும் செஞ்சு பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு சிலருக்கு நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் வர வருமானம் எப்படி போகுதுன்னே தெரில, ஏதாச்சும் ஒரு வழியில் போயிடுது, எனக்கு மறுபடியும் கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படுது, இந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னாலும் இந்த பதிவை நீங்கள் செய்யலாம். ஸோ அனைவருமே செய்யக்கூடிய, அதாவது அனைத்து மதத்தினருமே செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கட்டாயமாக நம்ம உழைக்க செய்யணும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நம்மக்கிட்ட வர வரணும், அந்த தடைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான தாந்திரிகங்கள் பரிகாரங்கள் அது கூடவே செய்யும் பொழுது உங்களுக்கு எளிமையாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தினம்தோறும் நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சமையலறை அடுப்பின் மீது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு பாருங்க. கட்டாயமாக உங்ககிட்ட அந்த ஒரு சில மாதங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய பண சேர்க்கை அப்படின்றது உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கடன் வாங்குற அந்த சூழ்நிலை மாறுபடும். ஸோ அந்த அடுப்பின் மீது என்ன வைக்கணும், அதே மாதிரி நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்மளுடைய பண பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த வித பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே தீரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் நம்ம இந்த சமையலறையில் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அதே அளவு சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். நாம எப்படி பூஜை அறையினால நறுமணமாக வச்சுருப்போம், சுத்தபத்தமாக வச்சுருப்போம், அதே மாதிரி தான் சமையலறையும். ஸோ இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கட்டாயமாக வந்து அடுப்பு கேஸ் வந்து நீங்கள் எந்த அடுப்பு யூஸ் பண்ணாலும் சரி அதை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். ஸோ அந்த காலத்துலேயே நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பை வந்து சமையலறைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி அதை போய் க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து படுப்பாங்க. ஸோ இந்த காலத்தில் நம்ம வந்து கொஞ்சம் வேலைக்கெலாம் போகிறோம், வெளியே வந்து நிறைய ஒர்க்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே டயர்டாயிடுது. ஸோ அந்த டைமில் என்னால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி செய்ய முடியல அப்படின்றவங்க கூட உங்களுடைய அந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் சும்மா தொடச்சிட்டு அதே மாதிரி எச்சில் பாத்திரங்கள் அப்படியே போடாமல் அதை வாஷ் பண்ணி முடிக்க முடியும், வாஷ் பண்ணி எடுத்து வைக்க முடியும்னா நீங்கள் நைட்டே அதை வாஷ் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் கிச்சனை. ஸோ அப்படியும் தாண்டி ஒரு சில நாள்களில் உங்களால் செய்ய முடியல, என்னால் தொடர்ந்து இந்த மாதிரி கண்டினியூ பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க கூட இந்த பாத்திரங்களை நீங்கள் அப்படியே சாப்பிட்டதை அப்படியே போடாமல் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு அலசு அலசிட்டு அதை மட்டும் சும்மா அப்படியே எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் கழுவுனாலும் சரி, இல்லை வா ஆள் வந்து கழுவுனாலும் சரி, அது ஓகே. ஸோ நம்ம ஆள் வந்து கழுவுறாங்க கழுவுல இதெல்லாம் செகண்டரி. நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம kitchen எப்படி இருக்குன்னு ஒரு டைம் நீங்களே பாருங்கள், அது வந்து சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நைட்டு எச்சில் பாத்திரங்களை கழுவிட்டு படுங்க. முடியாத பட்சத்தில் அது சும்மா அலசி வச்சுட்டு தனியாக ஒரு டப்பில் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி கேஸ் அடுப்பை நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு தூங்கணும். நம்ம அப்படியே கிச்சனை வந்து சரி நாளைக்கு காலையில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே தூங்க போயிட்டீங்க அப்படின்னா நைட்டு வந்து தேவதைகள் வந்து கிச்சனில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மைதான். ஸோ தினம்தோறும் நம்ம வீட்டில் வந்து அடுப்பில் வந்து தேவதைகள் பார்ப்பாங்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல துர்நாற்றம் வர மாதிரி இருக்குது, ஸோ ஒழுங்காக க்ளீனாக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவங்க வந்து கொஞ் கொஞ்சம் மன வருத்தப்படுறாங்க. ஸோ ரிட்டன் அப்படியே போயிடுறாங்க. அதே மாதிரி அங்கே சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் இருக்கா அப்படின்றதுக்கும் பார்க்க வருவாங்க. ஸோ நம்ம நம்ம வந்து தேவதைகளை மன வருத்தப்படாமல் வைக்கணும் அப்படின்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு, நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல, உங்களுடைய காலத்தில் பாட்டிங்க தாத்தாங்க இவங்களாம் இருக்க காலத்தில் தினம்தோறும் நைட்டில் கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சம் சாதம் தண்ணீர் எடுத்து வச்சுட்டு பாட்டிங்க தூங்க வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் தேவதைகள் வந்து சாப்பிட வருவாங்க. அந்த டைமில் நம்ம கிச்சனில் வெறுமையாக இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கழுவி அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதையும் மேடை மேலே எடுத்து வச்சுட்டு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேவதைகள் வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த இது விஷயங்கள் தெரிஞ்சிருக்காமல் இருக்கலாம். ஸோ நாங்களுமே எங்களுடைய காலத்தில், அதாவது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும் பொழுதும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் அம்மாவும் பாட்டி இதெல்லாமே செஞ்சு நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஏன்னு கேட்கும்போது இது எல்லாமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைய காலகட்டத்தில் நம்ம இதெல்லாமே தனித்தனியாக செய்ய முடியல. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு பை ஒரு கைப்பிடி வந்து சாதம், கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து மேடை மேலே வச்சுட்டு நீங்கள் தூங்க வரலாம். அப்படி இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்றவங்க கூட நம்மளுடைய பயன்படுத்தக்கூடிய சமையலறை அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு மேலே இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு தூங்குங்க. இதுவே போதுமானது. உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறுமையாக அப்படியே அப்படியே கேஸ் அப்படியே விடாமல் அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பழைய காலத்துலலாம் போனீங்கன்னா அடுப்பாக இருந்தாலும் சரி, அடுப்பு மேலே அப்படியே விட மாட்டாங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா வெறும் பாத்திரத்தை அடுப்பு மேலே வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஸோ அதே தான் நீங்கள் மற்ற விஷயங்கள் எதுவுமே செய்யலைன்னா கூட அடுப்பின் மீது ஒரு இப்போ ரெண்டு ரெண்டு அடுப்பு மூணு அடுப்பு நிறைய இருக்குது. ஸோ அதில் அதுக்கு மேலே ஒரு ஒரு பாத்திரம் வச்சு சின்ன சின்னதாக இருந்தாலும் ஓகே, ரொம்ப பெரிய அளவில் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அது மேலே பாத்திரம் ஒன்று இருக்கணும் கட்டாயமாக. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தினம்தோறும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தண்ணீரை அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து செடிகளுக்கு ஊற்றிடலாம். அப்படி இல்லை நீங்கள் பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி தினம்தோறும் நீங்கள் அந்த கேஸ் அடுப்பை அப்படியே சும்மா ஓப்பன்லேயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு வராமல் அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணீர் வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நைட்டில் தேவதைகள் நம்ம வீட்டுக்கு சமையலறைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வருவாங்க. அவங்க பார்க்கும் பொழுது இந்த சும்மா காலியாக இல்லாமல் இந்த மாதிரி அடுப்புக்கு மேலே ஒரு பாத்திரம் இருக்குது, தண்ணீர் இருக்குன்னா அவங்க ம நல்லா மன திருப்தி பட்டுட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தினந்தோறும் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கட்டாயம் நீங்கும். கண்டிப்பாக நம்ம உழைக்க செய்யணும், உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உழைச்சாலுமே அந்த பணம் நிற்க மாட்டுது, கடனில் வந்து சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன். கட்டாயமாக உங்களுக்கு அந்த அந்த கடனில் சிக்கிட்டே இருக்க ஒரு நிலைமை வரவே வராது. சீக்கிரமாகவே அந்த கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க உங்களால் முடியும்னா கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் தண்ணீர், அதே மாதிரி கொஞ்சம் ஒரு பிடி சாதம் வந்து மேடை மேலே வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். அப்படி செய்ய முடியாதவங்க கூட இந்த ஒரு விஷயம் அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்துட்டு நீங்கள் தூங்க போங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் தினந்தோறும் செய்யும் பொழுது ஒரு சில மாதங்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்களுமே இன்று இரவிலிருந்து நம்மளுடைய kitchen எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதில் எதெல்லாம் உங்களால் ஓரளவு க்ளீன் பண்ண முடியுமோ, ரொம்ப செய்ய முடியல டயர்டாக இருந்தால் கூட ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த பா தட்டை எல்லாமே சும்மா வாஷ் பண்ணி வச்சுட்டு சாப்பிடும் பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு அலசு அலசிட்டு நீங்கள் தனியாக வச்சிடலாம் இரவு நேரத்தில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இதெல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போங்க. அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீர் எடுத்து செடிகளுக்கு ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ காய் அலசுறதுக்கு இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மாற்றங்களை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய அளவில் மாற்றம் வரும். ஸோ உங்களுடைய பண பிரச்சனைகள் தீர்ந்து, கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு ரெட்டிப்பாகி வரும். நைட்டில் இரவு தோறும் இந்த அதிதேவதைகள் தேவதைகள் எல்லாமே வருவாங்க. வந்து பார்க்கும் பொழுது நமக்கு கிச்சனில் இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல சகல ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் எப்பொழுதுமே இரவு நேரத்தில் சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில மாற்றங்கள் நீங்கள் செஞ்சு பார்க்கும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் கட்டாயம் வரும். அதே மாதிரி சமையல் அறையில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையலை ஆரம்பிக்கலாம். அன்னபூர்ணி படம் இருந்துச்சுன்னா சின்னதாக அன்னபூர்ணி படம் சமையல் அறையில் கிழக்கு நோக்கி வச்சுட்டு அன்னபூர்ணி படத்துக்கு ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லெண்ணெய் தீபமே ஏற்றலாம். ஸோ ஒரு தீபம் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மற்ற வேலைகளை செய்ய தொடங்கலாம். இதையும் வந்து தினம்தோறும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். முடிஞ்சவங்க இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்கி இனி வரும் நாட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய நாட்களாக வருடங்களாக அமையணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.